வணக்கம், வெரி குட் மார்னிங். என் பேர் வேதவதி கொர்லா, ப்ரைவ் இன்டர்நேஷ்னல் ஐடெரா கேரோட chairman and managing director. Just ஒரு சின்ன ப்ரீஃபிங் நம்ம கம்பெனியை பார்த்தீங்க. நாங்கள் ஒரு 2021 செப்டம்பர் 1 அன்றைக்கி எங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போதுலேருந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், நாங்கள் டாக்டர்ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட்டோ கிடையாது, நாங்கள் மெடிக்கல் ஃபெட்டர்னிட்டி கிடையாது. பட் ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு டெக்னாலஜியை வந்து இந்தியாவில் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம் 3 வருஷத்துலேருந்து. இந்த டெக்னாலஜியோட பேர் வந்து டெராஹெர்ட்ஸ். இந்த டெராஹெர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம உடம்புல நடக்குது. இது ஒரு 3.5 இயர்ஸாக நம்ம இந்த பிஸ்னஸ் இங்கே பண்ணிகிட்ருக்கோங்க. அண்டு இந்த டிவைசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்மளோட கம்பெனியோட டிவைசஸ். இது வந்து உங்கள் உடம்புல எந்த மாதிரி ஒரு வலியாக இருந்தாலும் இது பெயின் மேனேஜ்மெண்ட் டிவைசஸ் தாங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு உடம்புல ஒரு முட்டி வலி, முதுகு வலி, கால் வலி, தலைவலி, வயிற்று வலி, இல்லை நிறைய பேருக்கு அந்த ஃப்ரோசன் ஷோல்டர் சொல்லுவாங்க, அந்த கையை தூக்க முடியாமல் இருக்கும், இல்லை வந்து படி ஏறத்துக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. எஸ்பெஷலி கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஒரு 60-70 ஆயிடுச்சுன்னா அவங்களால வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஒரு வலியாக இருந்தாலும் இது ஒரே ஒரு நிவாரணம் தாங்க. இதில் வந்து எந்த சைட் எஃபெக்ட்ஸோ எந்த ரேடியேஷனோ கிடையாது. இதனால உங்களுக்கு எந்த ஹார்ம்ஃபுல் ரேடியேஷனும் உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல ஒட்டாது. நம்ம செல்ஃபோன்ஸ் இந்த காலத்துக்கட்டத்தில் நம்ம செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம், மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த ரேடியேஷன்ன்றது கண்டிப்பாக அந்த நம்ம பாடி எஃபெக்ட் பண்ணும். பட் நம்மளோட டிவைசஸில், நம்மளோட டெக்னாலஜியில் அந்த மாதிரி ரேடியேஷன் எதுவுமே கிடையாதுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன, என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின்ஸ்னு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அந்த காலில் வந்து அந்த நரம்பு வந்து பயங்கரமாக வெடிச்சு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கிறவங்களாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கும் நாங்கள் இந்த டிவைஸ் வச்சு அவங்களுக்கு தெரப்பி பண்ணியிருக்கோம். இதனால என்ன ஆகும்னா அவங்களோட அது நார்மல்சிக்கு வந்துடும். இந்த டிவைசஸ் பேசிக்காக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஹாட் வேவ்ஸ் வரும் உங்கள் பாடிக்குள்ளே. அது நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிளட் ஃப்ளோவை இம்ப்ரூவ் பண்ணுது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்கிறோம், அதாவது எனி டாக்ஸின்ஸ், அது வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியில் ஏற்றுது. அண்ட் ஆல்சோ நம்மளுக்கு எந்த மாதிரி உச்சிலேருந்து தலை வரைக்கும் எந்த மாதிரி இஷ்யூவாக இருந்தாலும் இந்த டிவைஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒரே ஒரு விஷயம் தான். நீங்கள் இதை வந்து ராக்கெட் சயின்ஸ் கற்றுக்கணும், இந்த டெக்னாலஜி கற்றுக்கணும்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு உடம்புல எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இந்த டிவைஸ் வந்து பிளக்ல பாயிண்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு அந்த வலி கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இது குறைஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப வருமானா ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் மட்டும் கிடையாதுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து யூஸ் பண்ணணும். அது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும், திரும்ப அந்த பெயின் வராமல் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த தண்ணி தேங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாட்டர் ரிட்டென்ஷன் சொல்லுவோம் இங்கிலீஷில். அது கூட இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஸ்வெல்லிங், அந்த வீக்கத்தை குறைக்கும். நிறைய பேருக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குன்னா, அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க, கொஞ்சம் என்ன ஆன்டி ஏஜிங் பண்ணணும்னு பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம ஏதோ இந்த டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுக்கிறது நிறைய இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பண்ணக்கூட அவசியம் இல்லைங்க. டெய்லி இந்த டிவைஸ் ஒரு 5 நிமிஷம் உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த க்ளோ வரும், உங்கள் ரிங்கிள்ஸ் எல்லாம் குறையும். இன்கேஸ் டார்க் சர்க்கிள்ஸு, கண்ணு கீழே இருக்கிற டார்க் சர்க்கிள்ஸாக இருக்கட்டும், ரிங்கிள்ஸாக இருக்கட்டும், பிக்மெண்டேஷன், ஆக்னி, எதை மாதிரி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ண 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 ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஃபோர் முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க, ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு செல்ஃபி எடுத்துக்கோங்க, உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுங்க. டயபிட்டிஸ்க்கு நான் மறுபடியும் சொன்ன மாதிரி நம்ம வந்து மெடிக்கல் டாக்டர்ஸ் கிடையாது. பட் இது நாங்கள் பண்ண வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த டயபிட்டிஸ்லேருந்து நிறைய பேருக்கு நிறைய ரிலீஃப் ஆயிருக்குங்க. மெடிக்கேஷன்ஸ்லாம் குறைச்சிருக்காங்க. இது எங்ககிட்ட டெஸ்டிமோனியஸ் கூட இருக்குது. நீங்கள் இந்த டிவைஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உங்கள் பேன்க்ரியாஸை வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுது. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு இன்சுலின் வந்து நேச்சுரலாக உங்கள் பேன்க்ரியாஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதனால என்ன ஆகும், உங்களுக்கு வந்து நேச்சுரல் இன்சுலின் பிறக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்டர்னலாக எதுவும் இன்சுலின் எடுத்துக்கணும், இல்லை அது குளுக்கோஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் மெடிசன் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. பட் யாராவது அது மாதிரி நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த மெடிசன்ஸை டாக்டர் சொன்ன ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசன்ஸை நீங்கள் நிறுத்தக்கூடாது. நம்ம டிவைசஸ் யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் நம்ம டிவைஸும் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் திருப்பி ரிப்போர்ட்ஸ் எடுப்பீங்க இல்லையா, பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்பீங்க, பிஃபோர் முன்னாடி ஃபாஸ்டிங்கு பண்ணுறப்போ எடுக்கிறது, ஆஃப்டர் ஃபாஸ்டிங் பண்ணுறதெல்லாம் எடுக்கிறது பண்ணீங்கன்னா அந்த ரிசல்ட்ஸ்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்லேயே தெரியும். அப்போவே டாக்டர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெடிக்கேஷனும் ஒரு டோசேஜ் வந்து கண்டிப்பாக குறைப்பார். இந்த மாதிரி டயாலிசிஸ் பேஷண்ட்ஸுக்கு கூட நிறைய ஹெல்ப் ஆச்சுங்க. நிறைய பேர் டயாலிசிஸ் போகிறவங்க கூட ஒரு மாதத்தில் ஒரு 4 வாட்டி போகிறாங்கன்னா அதுக்கப்புறம் 3 வாட்டி குறைஞ்சி 2 வாட்டி குறைஞ்சி இப்போ டயாலிசிஸே இல்லாமல் இருக்கிற பேஷண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்காங்க. பேஷண்ட்ஸ்னால் அந்த மாதிரி மெம்பர்ஸ், கஸ்டமர்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இது எல்லாமே நம்ம பேசுறது வந்து டெக்னாலஜி பற்றி தான். இது வந்து பேச்சஸ்ன்னு சொல்கிறோம். இந்த பேச்சஸ் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். இது வந்து எலக்ட்ரிசிட்டியோட கனெக்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த உங்களுக்கு வலி இருக்கிற இடத்துல ஜஸ்ட் இந்த பேட்ச் எடுத்து இந்த பேட்ச் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 15-20 மினிட்ஸ் வரைக்கும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வலியோ இல்லை அந்த ஸ்வெல்லிங்கோ எல்லாமே கண்டிப்பாக குறையும். இந்த ஒரு பேட்ச் உங்களால் ஒரு 200 டைம்ஸ் வரைக்கும் உங்களால் இந்த பேட்ச் யூஸ் பண்ணலாம். Reusable patch up to 200 times. இது யார் யூஸ் பண்ணலான்னா யார் யாருக்கு வலி இருக்கோ, யாருக்கு இன்கேஸ் உங்கள் வீட்டில் ஒரு பெட் அனிமல் இருக்குது, ஒரு கேட் இருக்குது, டாக் இருக்குது, அவங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நானே இதெல்லாம் என்னோட பெட்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மனுஷங்களே கிடையாது, அனிமல்ஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். அந்த வீடியோஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ண வீடியோஸ் கூட நான் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இது யார் யார் யூஸ் பண்ணலான்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் யாருக்கு ஏதாவது வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். கழுத்து வலின்னா நீங்கள் கழுத்தில் டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் நாங்களே நீங்கள் வந்து எங்களை வந்து மீட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து மெரிடியன் பாயிண்ட்ஸ் இல்லை அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்லிடுவோம். அதை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியாதுங்க, எனக்கு இங்கே தான் வலி இருக்குது, கையில் வலி இருக்குது, இல்லை முதுகில் வலி இருக்குன்னா யாராவது உங்களுக்கு முதுகில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வலி கண்டிப்பாக குறையும். அண்ட் இது யார் யார் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். எல்லாருக்கும் அந்த முதுகு வலி இருக்குது, ப்ளஸ் வந்து கழுத்து வலி இருக்குது, சிவியர் ஹெட்ஏக்ஸ் வருது. தாராளமாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் மெயினாக இந்த டிவைஸ் தேவை. ஏன்னா நிறைய பேர் நைட் டியூட்டிஸ் பண்ணுறாங்க, சம்டைம் டே டியூட்டி பண்ணுறாங்க. அவங்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது, சரியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க ஒர்க் ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்கும்னா அவங்களுக்கு டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிஸ்டம்லேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த டிவைஸு ஒரு பிளெஸ்ஸிங் டிவைஸ்ன்னு நான் சொல்லுவேன். It's a miracle device. ID செக்டர்ஸில் இருக்கட்டும், இல்லை நம்ம ட்ரக் டிரைவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, டே அண்ட் நைட் 2-3 டேஸ் வண்டி ஓட்டுவாங்க. இந்த லாரி ஓட்டுறதோ, பெரிய பெரிய ட்ரக்ஸ் ஓட்டுறதோ, இந்த டிவைஸ் யூஸ் பண்ணால் உங்கள் உடம்புல எந்த இஷ்யூஸும் வராது. முதல்ல இந்த டிவைஸ் மட்டும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண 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 உங்கள் உடம்புல இருக்கிற இஷ்யூஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அது நீங்களே உணர்வீங்க. நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட்டில் காட்டினா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ண பண்ணவே உங்களுக்கு அந்த நீங்கள் போயிட்டு நீங்கள் என்ன டெஸ்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து டயபிட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் சுகர் லெவல்ஸ் எப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம டிவைஸ் ஒரு 2 months 3 months use பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு லேப் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த ரிசல்ட்லேயே தெரிஞ்சிடும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் டாக்டர்ஸோ மெடிக்கல் ஃபெட்டர்னிட்டியோ கிடையாது. பட் இது வந்து டெக்னாலஜி, இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இந்த டெராஹெர்ட்ஸ் டெக்னாலஜி. இது மூலியமா இது வந்து நிறைய பேருக்கு உதவுது. அந்த மாதிரி டெஸ்டிமோனியல்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்திருக்கோங்க. ஒரு 80 years old lady, அவங்க டெஸ்டிமோனி கூட நம்ம கிட்ட இருக்கு. அவங்க வந்து கிட்னி ஸ்டோன்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் அவங்களோட ஏஜ்க்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது, சர்ஜரி மாதிரி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பட் யாரோ ஒரு நம்ம member, one of the member அவங்கள அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்குங்க, நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த டிவைஸ் யூஸ் பண்ணி அந்த கிட்னி ஸ்டோன் வெளியாகி அந்த ஸ்டோனை வந்து எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், பேரலிசிஸ் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் இது வந்து யூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா நம்ம இம்யூன் சிஸ்டமாக பூஸ்ட் பண்ணுது. நம்ம இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் பண்ணி நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியில எடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு கரெக்டாக என்னென்ன வேலை செய்யணுமோ, நம்ம செல்ஸ் எப்படி வேலை செய்யணுமோ அது மாதிரி கண்டிப்பாக வேலை செய்யும். இது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒன்று உங்களுக்கு வந்து அந்த எக்ஸஸ் ஃபேட் இருக்கணும், இல்லைன்னா பிளாக்கேஜ் இருக்கணும். அது மாதிரி எதுவாக இருந்தாலும் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண அந்த ஃபேட் வந்து கண்டிப்பாக குறையும். அந்த ஒரு வேளை அந்த வெயின்ஸ் வந்து நேரோ ஆயிடுச்சு, அதனால பிளட் கரெக்டாக ஃப்ளோ ஆகலைன்னா அதுக்கும் அந்த வெயின்ஸை வந்து கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் சும்மா சொல்லலை, இது வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கே நடந்த ஒரு விஷயம். அவருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது அவருக்கு. இமீடியட்டாக அப்போதைக்கு நாங்கள் இந்த பிஸ்னஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ் வந்து வந்திருக்கோம், பட் நாங்கள் இன்னும் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணல. அந்த டைமில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவருக்கு அது ஹார்ட் அட்டாக்னு தெரியாமல் அவர் ஒரு அசிடிட்டி ப்ராப்ளம் தான் நினச்சி ஜெலுசில்ஸ் குடிச்சாரு. அதுக்கப்புறம் எதா ஒரு சேஃபர் சைடுக்காக நாங்கள் போய் இசிஜி எப்போ எடுத்தப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணப்போ இதில் மாதிரி அவருக்கு வந்து அட்டாக் ஆயிருக்கு, நீங்கள் இமீடியட்டாக ட்ரிபிள் எம்ல அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அவர் கொண்டு போய் ட்ரிபிள் எம்ல அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சு அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு 8லேருந்து 10 லட்சம் ரெடி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இது மாதிரி ஒரு பைபாஸ் பண்ணலைன்னா ஸ்டென்ட்டு போடணும் அப்படின்னு சொன்னதுனால இவர் என்ன நினச்சாருன்னா, நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு நல்ல டிவைஸ் வச்சு நம்ம எதுக்கு இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம், என்ன வேணாலும் எழுதி கொடுத்துட்டு வா, என்ன டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு நாங்கள் அவருக்கு அப்போ இசிஜி எக்கோல அவரோட ஹார்ட் ஃபங்க்ஷனிங் வந்து 27% தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் இந்த டிவைஸ் கண்டினியூவாக யூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே அவரோட ஹார்ட்டு 43%க்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதே டாக்டர் நான் திரும்ப போய் பார்த்ததுக்கு அவங்களால நம்ப முடியல. பட் இந்த டெக்னாலஜி பற்றி சொன்னோன்னா எந்த டாக்டர்ஸும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா because அவங்க மெடிக்கல், அவங்க அலோபதி, அவங்க செக்டர் வேறு, நம்ம செக்டர். பட் நம்ம எல்லாமே பொதுவாக ஒன்று தான் ஆகிட்டு இருக்கு, நம்மளுக்கு நல்லது ஆகிட்டு இருக்கு நம்ம உடம்புக்கு. அதாங்க லிவர் ப்ராப்ளமாக இருக்கட்டும், உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை வந்து வெரிகோஸ் வெயின்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு அந்த ரூமட்டாய்டு அர்த்ரைட்டிஸ் சொல்கிறோம். அர்த்ரைட்டிஸ் அப்படின்றது ரொம்ப இந்த ஜாயின்ட்ஸில் பயங்கரமாக பெயின்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் இருக்குது, நீங்கள் யார் யூஸ் பண்ண போகிறீங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு லேடிஸாக இருந்ததுன்னா பீரியட்ஸ் இருக்கிறப்போ ஃபஸ்ட்டு 3 டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. மூணாவது வந்து ஏதாவது ஸ்டென்ட்டு போட்டிருப்பாங்க, இல்லை வந்து இமீடியட்டாக பைபாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது அவங்களுக்கு open cut wounds, bleeding wounds, அதாவது ரத்தம் வழிகிற மாதிரி ஏதாவது வூன்ஸ் இருந்தால் அது மேலே டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. மற்ற இடத்துல இங்கே தாராளமாக யூஸ் பண்ணலாம். மெயினாக இந்த ஆக்சிடென்டான இந்த இம்ப்ளான்ட்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த ராட்ஸு கையிலையோ கால்லையோ வைக்கிறவங்க டேரெக்டாக அந்த இடத்துல யூஸ் பண்ணாதீங்க. மற்ற எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃப் தான். எங்கள் ப்ராடக்ட் வந்துங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இது புதுசாக இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ண ப்ராடக்ட், இது மேஜிக் பேட்ச்னு சொல்கிறோம். இந்த பேட்ச் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி எதுவுமே தேவையில்லை. இப்போது ட்ரக் டிரைவர்ஸு இல்லை ரொம்ப கண்டினியூஸாக டிரைவிங் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த டைமில் எலக்ட்ரிசிட்டி காரில் இது ஏன்னா ப்ளக் பாயிண்டில் எலக்ட்ரிசிட்டியில் யூஸ் பண்ணுறது. இந்த டிவைஸுக்கு கண்டிப்பாக எலக்ட்ரிசிட்டி தேவை, இதுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை. அவங்களுக்கு அப்படி ரொம்ப சிவியராக பெயின் தான் ஒரு பேட்ச் மட்டும் நீங்கள் போகிறப்போ ஒரு பேட்ச் கையில் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப கழுத்து வலிக்குதுன்னா பேட்ச் மட்டும் போட்டுட்டு உங்கள் வேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு அந்த பெயின்லேருந்து ரிலீஃப் நல்லா கிடைக்கும். ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இது நாங்கள் இங்கே வந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்ததே வந்து நிறைய பேருக்கு எல்லாம் வலி இருக்குது. நானும் மைக்ரேன் ப்ராப்ளமில், சைனஸ் ப்ராப்ளமில் நானும் ரொம்ப சஃபர் ஆகி தான் நான் இதை யூஸ் பண்ணி எனக்கு சரியாக இருந்தால்தான் இது பிஸ்னஸாக பெருசாக பண்ணணும், நிறைய பேருக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் தான் நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸே தொடங்கணும். இது வந்து கிளாசிக் டிவைஸ்ன்னு சொல்கிறாங்க. இது ஒரு டொமஸ்டிக் யூசேஜ்க்காக, அதாவது நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம் அப்படின்னா இந்த டிவைஸே போதுமானது. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா, ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எங்கெங்கே பெயின் இருக்கோ டெய்லி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ரிலீஃப் கிடைக்கும், உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு நாங்கள் இப்போ ஃப்ரீ டெமோ பண்ணிகிட்ருக்கோம், ஃப்ரீ தெரப்பி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வராங்க, வந்து 2 டைம்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க, எடுத்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரிசல்ட் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க வாங்க மாட்டாங்க. இது ஒரு வாட்டி நீங்கள் இது யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் வரைக்கும் திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஹீட் வந்து உடம்புல இருக்கிறதுனால ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் செகண்ட் செஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு தாராளமாக 3 வாட்டி பண்ணலாம். இதுக்கு கண்டிப்பாக பவர் வேணுங்க. இது வந்து நம்ம பாயிண்ட் கொடுத்துருக்கோம், இந்த 3 பின் பிளக் கொடுத்துருக்கோம். இதுலேயே நீங்கள் வந்து பிளக்இன் பண்ணி பே பண்ணலாம். இது எப்படின்னு எவ்வளோ சிம்பிள்னா, எல்லார் வீட்லேயும் ஒரு ஹேர் ட்ரையர் இருக்கிறது ரொம்ப காமன். தலைக்கு குளிச்சோன்னா ஒரு ஹேர் ட்ரையர் போட்டுக்கலாம் இல்லையா? நீங்கள் ஹேர் ட்ரையரில் எவ்வளோ ரேடியேஷன் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒரு மைக்ரோவேவ் வச்சுருக்கீங்கன்னா அதில் எவ்வளோ ரேடியேஷன் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இது அதில் இருக்கிற ரேடியேஷன் கூட இதில் கிடையாதுங்க. இது ரொம்ப ஹைலி சேஃப். நீங்கள் ஜஸ்ட்டு வச்சு பிளக் அண்ட் ப்ளே மட்டும்தான். கரண்ட்டில் ஸ்விட்ச் ஆன் பண்ணி ஹேர் ட்ரையர் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் உடம்புக்கு இதை யூஸ் பண்ணலாம். தலை எந்த பெயினாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நான் முதலையே சொன்ன மாதிரி உங்களுக்கு முதுகு வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம், இல்லை வந்து ஷோல்டர் பெயினாக இருக்கலாம், நெக் பெயினாக இருக்கலாம், இல்லை வந்து ஹெட்டேக்காக இருக்கலாம், வயிற்று வலியாக இருக்கலாம். எந்த பெயினுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுக்கு ஆயில் அப்ளை பண்ணுற அவசியம் கிடையாதுங்க. இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ஆயில் யூஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். பட் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிவைஸ் வச்சு அந்த ஆயில் வந்து சார்ஜ் பண்ணிக்கணும். ப்ளக் பாயிண்ட்டை வச்சு ஒரு சின்ன கிளாஸ் போல்லையும் அந்த ஆயில் ஊற்றி இதை வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஒரு 30 செகண்ட் சார்ஜ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆயில் யூஸ் பண்ணுறது கிடையாது, அப்படியே உங்களுக்கு ஆயில் போட்டால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் எங்களோட எல்லா டிவைஸ்லையும் 3 ஸ்விட்சஸ் கண்ட்ரோல் இருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹீட் எடுக்க முடியும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1, 2, 3 ஸ்பீட் மோட்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ வரைக்கும் ஹீட் உங்கள் உடம்புல எடுத்துக்க முடியும்னா அந்த மாதிரி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அடுத்த ப்ராடக்ட் வந்து இது ப்ரீமியம் டிவைஸ்ன்னு சொல்கிறோங்க. இது வந்து அதாவது இப்போ நான் ஃபஸ்ட்டு முதல்ல காட்டின ரெட் கலர் டிவைஸ், அடுத்தது வந்து ப்ரீமியம். நீங்கள் இதை பார்க்குறது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நான் முன்னாடி காட்டினது ஒரு ரெட் கலரில் ஒரு டிவைஸ் காட்டினேன். இது வந்து இதுக்கு அடுத்த டிவைஸ். இது யார் யார் யூஸ் பண்ணலாம்னா அதே டிவைஸ் தான், அதே மாதிரி தான். இதுலேயும் 3 ஸ்பீட் மோட் இருக்குது.
இது வந்து கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க, இன்கேஸ் ஃபிசியோதெரப்பி ஏதாவது வச்சுருக்காங்க, இல்லை அல்டர்னேட்டிவ் டாக்டர்ஸ், அதாவது சித்தா, ஆயுர்வேதா, இல்லை அக்யூப்ரெஷரிஸ்ட்டு, அது மாதிரி ஆளுங்களுக்கு இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். அவங்களுக்கு எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்குங்க. 3.5 வருஷமாக நாங்கள் பார்த்த ரிசல்ட்ஸ் நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எங்கள் மெம்பர்ஸே எங்களுக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா ஹேர் கூட வளருது, கிரே ஹேர் பிளாக் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்லலை, பட் அது அவங்களுக்கு வந்து டெஸ்டிமோனிஸ். மெயினாக நாங்கள் இதை ப்ரொமோட் பண்ணுறதே வந்து பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் அதில் ஒரு ரெட் கலர் டிவைஸ் நான் முதல்ல காட்டினது ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா, இதில் ஒரு 20 மினிட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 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 அதே அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா இது வந்து வேரியன்ட்ஸ் இருக்குது எங்ககிட்ட. 1 இயர் வாரண்டி கொடுக்குறோங்க. 1 இயர் வாரண்டியில் உங்களுக்கு எந்த மாதிரி இஷ்யூவாக இருந்தாலும் அனுப்பலாம். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் உள்ள ஒரு குவாட்ஸ் இருக்கும், குவாட்ஸ் கிறிஸ்டல் ஒன்று இருக்கும். அது வந்து அதுக்கு கண்டிப்பாக வாரண்டி கொடுக்க மாட்டோம். ஏன்னா அதுதான் ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ நீங்கள் டிவைஸ் யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப சேஃபாக பசங்க கிட்ட, சின்ன குழந்தைங்க கிட்டேயோ இல்லை யார்கிட்டயோ ரொம்ப அஜாக்கிரதையாக வச்சுக்காதீங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் சேஃபாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹோல் டிவைஸ்க்கு நாங்கள் வாரண்டி கொடுப்போம். பட் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறப்போ நீங்கள் எங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக அனுப்பணும். அதில் அன்பாக்சிங் வீடியோவில் ஏதாவது டேமேஜ்னா கண்டிப்பாக பண்ணுவோம். இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ 1 இயரில் ஏதாவது டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு சென்னையிலேயே எங்களோட டெக்னிக்கல் டீம் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு அமிச்சிங்கன்னா நான் டெக்னிக்கல் டீமுக்கு அமிச்சிட்டா அவங்க வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. 1 இயர் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஆஃப்டர் 1 இயர் இல்லை நீங்கள் 5 இயர்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம் டிவைஸை, தாராளமாக யூஸ் ஆகும். அதுக்குள்ளே 1 இயர் கழிச்சு உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நாங்கள் சர்வீஸ் இங்கே பண்ணுறோம், சென்னையில் தான் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க. பட் அஃப்கோர்ஸ் அதுக்கு ஏதாவது சார்ஜஸ்ன்றது மாதிரி நாங்கள் உங்களுக்கு மினிமல் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப யூனிக் ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா இன்னும் டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆக ஆக நம்ம இப்போ பட்டன் ஃபோன்லேருந்து டச் ஸ்க்ரீனுக்கு வந்தோமோ அதே மாதிரி தான் இது இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ரொஃபஷனல் டிவைஸ். இது நீங்கள் எந்த ஈவன் அலோபதி டாக்டர்ஸ் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்க இதில் நம்பினாங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இந்த டச் ஸ்க்ரீன் இருக்குது. இதை வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு எப்படி எந்த மாதிரி ஹீட் வேணுமோ பண்ணலாம். இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணால் போதும். நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 10 பேஷண்ட்ஸ் வராங்க, இல்லை நீங்கள் ஒரு சின்ன ஒரு அக்யூப்ரெஷரிஸ்டாக இருக்கீங்கன்னா தாராளமாக உங்கள் கிளினிக்கில் வச்சு இதை யூஸ் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேஷண்ட்ஸ்க்கு யார் வராங்க ட்ரீட் பண்ணீங்கன்னா அந்த அந்த உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ஒரு 10 நிமிஷத்தில் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இது வந்து ஃபுட் மசாஜர் மாதிரிங்க. இதில் வந்து இந்த ஹாட் பிளேட் இருக்குது. நீங்கள் இதில் காலை வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ரிமோட்டோட வருது. உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து டிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இல்லை வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் உட்காந்து எங்களால் அந்த டிவைஸ் வந்து எங்கள் மேலே யூஸ் பண்ண முடியல, நாங்கள் ரொம்ப பிஸியான ஆளுங்க அப்படின்னா இதில் நீங்கள் காலை மட்டும் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நீங்கள் டைம் செட் பண்ணிவிட்டு ஸ்பீட் மோட் டெஸ்ட் பண்ணி செக் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் வேலையை தாராளமாக நீங்கள் உட்காந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறதோ இல்லை மொபைல் யூஸ் பண்ணுறதோ இல்லை மீட்டிங் அட்டன் பண்ணுறதுனா கூட நீங்கள் ஜூம் கால்ஸ் அட்டன் பண்ணீங்கன்னா தாராளமாக இந்த டிவைஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 minutes use பண்ணால் அதுக்கப்புறம் நீங்களே வந்து சொல்லுங்கள். வேணும்னா எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து கூட டெமோ எடுங்க, அதுக்கப்புறம் நீங்களே எங்கள்கிட்ட சொல்லுவீங்க. நான் வந்து இந்திய பிரஜை தான், பட் ஒரு 20 வருஷமாக மலேசியாவில் தான் இருந்திருக்கேன். உலகத்தை சுற்றி பார்த்துருக்கேன். அந்த டைமில் எங்களுக்கு இந்த டிவைஸ் வந்து எங்களுக்கு கண்டுபிடிச்சோம் நாங்கள். இந்த டிவைஸ் எங்களுக்கு கையில் வந்தது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இது 2021இல் நாங்கள் இந்த டிவைஸ் வந்து யூஸ் பண்ணி என்னோட ஹஸ்பண்டுக்கு ரூமட்டாய்டு அர்த்ரைட்டிஸ் இருந்தது. அவருக்கு யூஸ் பண்ணி அது ஒரு 8 டேஸில் அவருக்கு சரியாகி அவரால் இப்படி ஒரு பாட்டில் பிடிக்க முடியாது, ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வந்து கண்ட்ரோல் கூட ஏசி கூட ஆன் பண்ணிக்க முடியாது. அந்த அளவில் பெயினில் ரொம்ப துடிச்சிட்டு இருந்தார். அந்த டைமில் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் நாங்கள் டெஸ்ட் பண்ண பிறகு தான் இந்த டிவைஸை வந்து எப்படியாவது இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா இது என்னோட நாடு, என்னோட ஊர், this is my mother country. அதனால இங்கே நம்ம மாதிரி எவ்வளோ பேரோ துடிக்கிறாங்க, வழியில துடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், என் பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், என்னோட சிப்ளிங்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ஒரு நோக்கத்தில் எல்லாருக்குமே கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த டிவைஸ் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து இந்த டிவைஸ் வந்து நான் சொன்ன மாதிரி அனிமல்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், மனுஷங்களுக்கு யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எப்படி ஒரு ஹியூமன் மேன்கைண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த பூமிக்காக நாங்கள் இன்னொரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எங்களோட இன்னொரு கம்பெனி இருக்குங்க, ஃபர்டிலைசர், பயோ ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ். இது வந்து நம்ம பூமிக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் இதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். லைசன்சிங்காக வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக இது சீக்கிரம் பண்ணிவிடும். இது வந்து ஆக்சுவலாக டெக்னாலஜி இந்த சயின்டிஸ்ட் வந்து சிங்கப்பூர்லேருந்துங்க. எங்களுக்கு அவர் 20-30 வருஷமாக எனக்கு தெரியும், என்னோட ஹஸ்பண்ட்க்கும் தெரியும். அவர் இந்த டெக்னாலஜி மலேசியாவில், பிலிப்பீன்ஸில், இந்தோனேஷியாவில், வியட்நாமில் நிறைய இடத்துல பண்ணி நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இது ஒரு 20 வருஷமாக எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்தோம். பட் எங்களுக்கு டைம் சரியாக இல்லை. பட் இப்போ இந்த டெக்னாலஜியோட இது வரணும்னு இருக்குது. அதனால தான் இந்த வருஷம் வந்திருக்கு. இது வந்து உங்கள் எந்த மாதிரி பூமியாக இருந்தாலும் இந்த ஃபர்டிலைசர் வச்சு உங்களால் நல்லபடியாக உங்களோட விவசாயத்தை பண்ணலாம். பட் நாங்கள் சொல்கிற சில சின்ன சின்ன ப்ரோட்டோகால்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். இது வந்து மெயினாக விவசாயிக்கு. நம்ம இந்த காலகட்டத்தில் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே கெமிக்கல்ஸில் தான் சாப்பிட்றோம். எதுவுமே ஆர்கானிக் ஃபுட்டுன்னு விற்கிறாங்க, பட் அது எந்த அளவுக்கு ஆர்கானிக்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இதில் வச்சு நம்ம அறுவடை பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு இது இனிமேல் எந்த ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் அவங்க ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக ரொம்ப ஆரோக்கியமாக ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் உருவாக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நீங்கள் தான் ஃபர்ஸ்டா இல்லை வேற இது மாதிரி ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருக்கான்னு நிறைய பேருக்கு நிறைய ஒரு டவுட்ஸ் இருக்கலாம். பட் நாங்கள் தான் இந்த டிவைஸை இந்தியாவுக்கு முதல் முதல்ல எடுத்துட்டு வந்தது 2021 நாங்கள் தான் எடுத்துட்டு வந்தோம். எதிர்ப்பு எதுவும் வரலைங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து எதுவுமே இது மெடிக்கல் டிவைஸ்ன்னு எங்கேயும் நம்ம சொல்லலை. இது மெடிக்கல் டிவைஸும் கிடையாது. இது நம்ம ஒரு சின்ன, இப்போ உங்களுக்கு தலைவலிக்குதுன்னா அமிர்தாஞ்சன் வாங்கணும்னா டாக்டர் கிட்ட ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அமிர்தாஞ்சன் வாங்குறோம், விக்ஸ் வாங்குறோம், இல்லை ஏதாவது ஒரு உடம்பு வலிக்கு ஒரு தைலம் வாங்கணும்னா அது டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன், தலைவலிக்கு மாத்திரை வேணும்னா கூட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஃபார்மசியில் வாங்குறோம். அதே மாதிரி தான் இது ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி, பட் என்ன நல்லபடியாக வேலை செய்யுது. இப்போ நம்ம ஆஃபீஸ் வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் மட்டும்தாங்க இருக்குது. எங்கள் ஆஃபீஸஸ் இந்தியாவில் வேற எங்கேயும் கிடையாது. கூடிய சீக்கிரத்தில் எல்லா சிட்டிஸ்லேயும் கண்டிப்பாக எங்களோட ஆஃபீஸஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் எல்லா மேஜர் சிட்டிஸில் எங்களோட ஆஃபீஸஸ் இருக்கும், பிரான்ச்சஸ் இருக்கும். இப்போதைக்கு நாங்கள் எங்கேயும் ஓப்பன் பண்ணல. இது மாதிரி நிறைய பேர் டூப்ளிகேட் ஆளுங்க கூட வந்திருக்காங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. எங்களது பிரைம் இன்டர்நேஷ்னல் ஐடெரா கேர் சென்னையில் இருக்கிற சென்னை அண்ணா நகரில் இருக்கிற ஆஃபீஸ் மட்டும்தான் ஒரிஜினல். மற்ற யார் பண்ணாலும் அது ஒரிஜினல் கிடையாது. தயவு செஞ்சு ஃபேக் ப்ராடக்ட்ஸு வாங்காதீங்க. சென்னைக்கு நாங்கள் ஒன்று சென்னையில் அவங்க பக்கத்தில் இருக்காங்கன்னா அவங்க தாராளமாக ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் இப்போ இருக்கிற போர்ட்டலில் டன்சோல எது எல்லாம் வேணாலும் நாங்கள் போட்டுடலாம். ஒன் டே அவங்க எங்களுக்கு பண்ணிவிட்டு எங்களுக்கு இமீடியட்டாக டெலிவரி கொடுங்க அப்படின்னா நாங்கள் அந்த டேவே நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். அதில் எந்த பிரச்சனை இல்லை. பட் அன்பாக்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும். தமிழ்நாடுல வந்து ஒரு 2 டேஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருவோம். எல்லா டிவைசஸ் நம்ம பை ஏர் தான் அனுப்புகிறோம், பை ரோடு கிடையாது. இன்கேஸ் ஏர்வேஸ் இல்லை, அங்கே வந்து ஃப்ளைட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்போ ரோட்வேஸில் போகும். இப்போ என்ன நாங்கள் நார்த் ஈஸ்ட்க்கு நிறைய டிவைசஸ் அமைச்சிருக்கோம். நாகாலாந்து, கோஹிமா பார்த்தீங்கன்னா அங்கே மலை மேலே இருக்கிறவங்களுக்கு அங்கே கண்டிப்பாக ஃப்ளைட் இல்லை. ஸோ அது கண்டிப்பாக வந்து வண்டியில் தான் போகணும். பட் எங்கெங்கே ஃப்ளைட் ஃபெசிலிட்டி இருக்கோ, எந்தெந்த ஃப்ளைட்ஸ்க்கு எந்தெந்த சிட்டிஸ்க்கெலாம் போகுதோ, நம்ம சவுத் இந்தியா மொத்தம் மேக்ஸிமம் 3 டேஸ், பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா 2 டேஸ், நார்த்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அட்லீஸ்ட் 3 to 4 working days ஆகும். சம்டைம்ஸ் நம்மளால சொல்ல மழை வந்துருச்சு, டெலிவரி போக முடியலன்னா அந்த மாதிரி ஒரு சேலஞ்சஸே தவிர நார்த்துக்குன்னா 4 ஒர்க்கிங் டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆகிடும். தமிழ்நாடுக்கு மேக்ஸிமம் 2 to 3 days reach ஆகிடும். பெங்களூருன்னா 2 நாளில் உங்களுக்கு ரீச் ஆகும். சென்னைனா அதே நாளில் உங்களுக்கு ரீச் ஆகும். ஆஸ் லாங் நீங்கள் 6 மணிக்குள்ளே எங்களுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு 2 மணிக்குள்ளே எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். வலி இல்லா வாழ்க்கை வாழ பிரைம் இன்டர்நேஷ்னலை தொடர்பு கொள்ளவும். எங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ் 04426267777. உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா நம்ம ஆஃபீஸ் வந்து அண்ணா நகரில் தான் இருக்குது. அண்ணா நகர் வெஸ்டில் இருக்குது. உங்களுக்கு டவர் பார்க்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டவர் பார்க்குக்கு பின்னாடியே நம்மளோட ஆஃபீஸ் இருக்குங்க. இன்னும் லேண்ட்மார்க் வேணும்னா இங்கே வந்து அண்ணா நகர் லேடிஸ் கிளப்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்தால் கூட உங்களுக்கு நம்ம அட்ரஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வரதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிவிடுங்க. நீங்கள் லேண்ட்லைனுக்கு கால் பண்ணி கஸ்டமர் கேர் நம்பர் கேட்டாலும் கொடுப்பாங்க. எங்ககிட்ட 4 கஸ்டமர் கேர் நம்பர்ஸ் இருக்குது. இப்போ எல்லாமே சொல்லலை. நீங்கள் லேண்ட்லைனை காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக உங்களுக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம். இன்னொரு முறை எங்களோட காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேங்க. எங்களோட லேண்ட்லைன் நம்பர் 04426267777, 044 2626 7777. இந்த WEB NEWS மூலிமா உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. WEB NEWS சேனலுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நம்மளோட காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேங்க. நம்ம நம்பர்ஸ் வந்து 04426267777. நம்மளோட வெப்சைட் www.iteracare.in. நீங்கள் எனி டைம் எங்களுக்கு கால் பண்ணலாம், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி டூப்ளிகேட் டிவைசஸ் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம டிவைஸ் வாங்குனீங்கன்னா அதில் QR code இருக்கும். அது நீங்கள் ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு நம்மளோட வெப்சைட்க்கு போகும். அதுதான் ஒரிஜினல் டிவைஸ். மற்ற எந்த டிவைசஸ்லையும் இந்த QR code இருக்காது. Thank you so much. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
Hi, myself Sirisha Godla. I am the CEO of Prife International Private Limited, our office located in Anna Nagar, Chennai. I first of all thank everybody and the web news users, for hosting our program. First of all, I need to thank web news viewers, and thank you so much for the team for showing our company and giving the more valuable information to the viewers. I hope this program is going to give you a very valid information about the terahertz frequency. Hope Madam Veda has given you the necessary information. I just want to thank everybody for giving us this opportunity to show that we are here to take care of your health. Thank you so much. Rock India.